தலைவர் கலைஞர் நாவசைத்தால் தமிழ் செழிக்கும், செவி இனிக்கும், சிந்தை சிலிர்க்கும், தேனினும் இனிதாய் தமிழ் ஒலிக்கும். கனிச்சுவையாய் கற்கண்டாய் தேன்பாகாய் திகட்டாத தெள்ளமுதாய் கண்ணல் தரும் சாராய் இன்னலை தீர்த்திடும் இன்சொல்லே அருமருந்தாய் கவலையை கரைத்திடும் கனிவான சொல்லுருந்தாய் அவர் பேசும் தமிழ் கேட்டு மனசெல்லாம் தித்திக்கும் இனமான குரலாக முரசொலிக்கும் எத்திக்கும் மண்மொழி இன மாண்பினை உயிரெனவே கற்பிக்கும் எம்மொழி தாய்த்தமிழ் செம்மொழி என்பதனை மெய்ப்பிக்கும். அவர் பேசும் தமிழ் கேட்டு மனசெல்லாம் தித்திக்கும் இனமான குரலாக முரசொலிக்கும் எத்திக்கும் மண்மொழி இன மாண்பினை உயிரெனவே கற்பிக்கும் எம்மொழி தாய்த்தமிழ் செம்மொழி என்பதனை வைப்பிக்கும். உயிரினும் மேலான உடன்பிறப்பே என்று உறவு கொண்டாடிடும் உணர்வினில் ஒன்றாகிடும். உயிரினும் மேலான உடன்பிறப்பே என்று உறவு கொண்டாடிடும் உணர்வினில் ஒன்றாகிடும். சமத்துவம் பேசிடும் சனாதனம் இருக்கும் சமத்துவம் பேசிடும் சனாதனம் இருக்கும் சமத்துவம் பேசிடும் மூட பழக்கங்களை முற்றாக வேறறுக்கும். சனாதன வெறுக்கும் சமத்துவம் பேசிடும் மூட பழக்கங்களை முற்றாக வேறறுக்கும். பகுத்தறிந்து வாழ்ந்திடும் பாதையை காட்டிடும்.